ஆண்டவரே, மகளுக்காக ஜெபிக்கிறேன். பலமும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று சொன்ன கர்த்தாவே, இஸ்ரவேலுக்கு ஒருமான மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு ஒருமான குறிச்சொல் இல்லை. இந்த மகளோடு போராடுகிற, மறைந்திருக்கிற, ஒளித்திருக்கிற, அவ்வப்போது மகளை தாக்குகிற எல்லா வல்லமைகளையும், இருளின் ஆதிக்கங்களையும் திரும்ப திரும்ப இந்த மகனுக்கு ஒருமாய் விடப்படுகிற ஏவல்கள், மாந்திரீகங்கள், எல்லா கட்டுகளையும் இயேசுவின் நாமத்தால் அப்பொழுது உடைக்கிறேன். கர்த்தருடைய அக்கினி இப்பொழுது மகள் மேல் இறங்குவதாக, அக்கினி இறங்குவதாக. எல்லா வயிற்றில் கிடக்கிற வினைகள் எல்லாம் இப்பொழுது முற்றுமுழுக்க வெளியே வருவதாக. இனி ஆவியை தொடர்ந்து நிற்க முடியாது. இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் வெளியே வா என்று கட்டளை கொடுக்கிறேன். இது மகனுக்கு இருக்க முடியாது. அந்த வளவை விட்டு, எல்லைகளை விட்டு வெளியேறு. மகளுக்கு இருக்க முடியாது. விட்டு போ, விட்டு போ. வயிற்றுல பிடிச்சிருக்கிற எல்லா சனியனும் வெளியே வரட்டும். வயிற்றுல இருக்க எல்லா வினைகளும் வெளியே வரட்டும். எல்லா மோகினிகளும், எல்லா தேவதைகளையும் பாதாளத்தில் சிறைப்படுத்துகிறேன். எல்லா சுடலை மானுட கிரியைகளையும், எல்லா சர்ப்பத்து வல்லமைகளையும் இயேசு நாமத்தில் அழிக்கிறேன், அழிக்கிறேன். கக்கு, கக்க முழுக்க, கக்க முழுக்க. வயிற்றுல இருக்க வினையெல்லாம் கக்கு. தொண்டை கட்டுகளை கட்டவிழ்க்கிறேன், கட்டவிழ்க்கிறேன். எல்லாம் வெளியே வெளியேற, வெளியேறு, வெளியேறு. கக்கு, கக்கு, தொண்டைகளை எடு, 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 எடு முழுக்க, எடு முழுக்க. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் வெளியே கக்கு, கக்க முழுக்க, கக்க முழுக்க. எல்லா சுடலை மானுட கிரியைகளை அழிக்கிற இயேசு நாமத்தில், அழிக்கிற இயேசு நாமத்தில். எடு, எடு, கக்கு, கக்கு, இதுல கக்கு. இந்த வந்துட்டு எடு, வந்துட்டு எடு. வயிற்றுல இருக்க வினையெல்லாம் கக்கு, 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 கக்கிட்டு போ, கக்கிட்டு போ. இருக்க முடியாது, இருக்க முடியாது. கக்க முழுக்க, கக்க முழுக்க, கக்கு, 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 இந்த வருது, கக்கு, கக்கு. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். சூனியத்தின் ஆவியே, மந்திர ஆவியே, வா, வா வெளியால. கக்கு, கக்கு, கக்க முழுக்க, கக்க முழுக்க. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம். வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. எல்லா கட்டுகளும் உடைக்கிறேன், எல்லா கட்டுகளும் உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். மாந்திரிகத்தின் ஆவியே, சர்ப்பத்தின் ஆவியே, வா வெளியால, வா வெளியால, வா வெளியால. போ, போ, கக்கு, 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 கக்க முழுக்க, கக்க முழுக்க. வெளியேறு, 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 வெளியேறு. ஷபரகதா, லபகரகா.
Ribalaba santara lamana karalaba tura limana masabara la. Udabalaba tura lamana karabala tura lama. Rikabalaba tura limana sabara laba takara maria. Ubalaba santura laba karilama. Ubalaba laba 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 tura lima. Rikabalaba tara lami santara likilima. Ubalaba sabara balinia. Ubalaba tantula limana. Rikibalaba tura laba santura laba. Rikabalaba tura lima. Rikalaba.
இயேசுவின் நாமத்தில். கக்கு, கக்கு, தொண்டை கட்டுகளை கட்டவிழ்க்கிறேன். எல்லாத்தையும் கக்கு. வயிற்றுல இருக்க எல்லா வினையெல்லாம் வெளியே வரட்டும். வயிற்றுல இருக்க எல்லாம் வெளியே வரட்டும். இயேசுவின் நாமத்தில். சூனியத்தின் ஆவியே, கக்கு முழுக்க, கக்கு முழுக்க. வயிற்றுல போடப்பட்ட கக்கு. தொண்டை கட்டுகளை கட்டவிழ்க்கிறேன். இந்த வருது, இந்த வருது, இந்த வருது. எடு, எடு, கக்கு, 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 கக்கு. சூனியமெல்லாம் கக்கு, கக்கு முழுக்க, கக்கு முழுக்க. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். கக்கு, கக்கு, நான் வந்துட்டு, வந்துட்டு எடு.
எடு, வாய் கட்டுகளை கட்டவிழ்க்கிறேன், கட்டவிழ்க்கிறேன் இயேசு நாமத்தில். எடு, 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 தொண்டைக்கெல்லாம் எடு, தொண்டைக்கெல்லாம் எடு. எல்லாம் கக்க முழுக்க, கக்க முழுக்க, கக்கு. எல்லா கை கட்டுகள், கால் கட்டுகளை கட்டவிழ்க்கிறேன், கட்டவிழ்க்கிறேன். வயிற்றுல இருக்க எல்லா வினைகளும் கொண்டா, கொண்டா. எல்லாத்தையும் வயிற்றுக்கெல்லாம் கொண்டு வா. வயிற்றுக்கெல்லாம் வெளியே கொண்டு வா. வாயில இருக்கலாம் வெளியேடு, வெளியேடு, வெளியேடு. கக்கு, கக்கு. இயேசுவின் நாமத்தில். சூனித்திர ஆவியே, மந்திர ஆவியே, இந்த வந்துட்டு, வந்துட்டு, வயிற்றுல இருக்கிறேன், வயிற்றுல இருக்கிறேன். இந்த தொண்டைக்கெல்லாம் வந்துட்டு, அழிக்கிறேன். வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. கக்கு, நான் வந்து, கக்கு, கக்கு, கக்கு முழுக்க, கக்கு, கக்கு, நான் வந்துட்டு, கக்கு, நான் வந்துட்டு, எடு, எடு, எல்லாம் இந்த ஊத்தே வருது. எல்லாம் சோடாவில் செய்யப்பட்ட எல்லா கிரியை கக்கு, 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 தொண்டை கட்டில கட்டு, இதாக்கிற கக்கு, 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 கக்கு முழுக்க, கக்கு, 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 இந்த வந்துட்டு, எடு, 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 எட்டு முழுக்க, எட்டு முழுக்க. இயேசு நாம சூனியத்தின் ஆவியே, மந்திர ஆவியே, கக்கு, கக்கு முழுக்க, கக்கு, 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 இயேசு நாம, கக்கு, போ.
இயேசுவின் நாமத்தினாலே.
இந்த வருது, எடு, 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 எடு. தொண்டை கட்டுகளை கட்டவிழ்க்கிறேன் இயேசு நாம. கக்கு, கக்கு.